ஹாய், குட் ஈவினிங். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நானும் என் பொண்ணும் பீட்ரூட் அரிஞ்சிட்டு இருந்தேன். பீட்ரூட் அரிஞ்சிட்டா இந்த தோல் வச்சு என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு தெரியுமா? இந்த தோல் வச்சு அதான் லிப்ஸ்டிக் மாதிரி தான் இருக்கேன். நாங்கள் எப்போயுமே பீட்ரூட் காய் செய்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்போம். நீங்களும் இந்த மாதிரி பீட்ரூட் சமையல் செய்கிறப்ப இந்த மாதிரி தோல் எடுத்து இப்படி சே லிப்ஸ்டிக் மாதிரி உதட்டில் அப்புவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. இங்கே உங்களுக்கு எப்படி சார் வந்திருக்கு? ஓகே, இப்படி வச்சு இப்படி வச்சு நல்லா இது பண்ணணும். அப்போ தான் நல்லா சேர்ப்போம். என்ன இப்படி தானே இனிப்பாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.